Hi students, welcome to Chennai IAS Academy. நேற்று அடுத்தடுத்து ரெண்டு ரெண்டு அறிவிப்புகள் வந்தது. ஒன்று வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷனோட லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாமோடைய ரிசல்ட் வெளியிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா GROUP 4, ஆக்சுவலாக ஒரு சில வருடங்களில் GROUP 4 நடத்தும் போது அதுக்குரிய மார்க் லிஸ்ட்டை, அதாவது ரோஸ்டர் வைஸ் மார்க் லிஸ்ட்டை வந்து வெளியிடுவது கிடையாது. ஓகேங்களா? ஆனால் இந்த தடவை ஹைகோர்ட் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னா, tnpsc க்கு குரூப் 4ல செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ், கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேற்பட்ட பேர் அப்ளை பண்ணாங்க. ஓகேவா? அது 3 லட்சம் பேர் ஆப்சென்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் பேர்கிட்ட எக்ஸாம் எழுதுனாங்க. எல்லாரோட லிஸ்ட்டை வெளியிட வேணாம். யாரெல்லாம் செலக்ட் ஆயிட்டாங்களோ, குரூப் 4ல செலக்ட் ஆயிட்டாங்களோ அவங்களுடைய கேண்டிடேட்டோடைய மார்க் டேட்டா பத்து அவங்களுடைய கம்யூனிட்டி, அதான் அவங்களுடைய டேட்டா எல்லாத்தையும் ஒரு லிஸ்டா ரேங்க் லிஸ்ட் மாதிரி ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டருக்கு இணங்க இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா TNPSC GROUP 4, ஏன்னா GROUP 4 எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? 2022ல வெளிவந்த GROUP 4 ஆல் ப்ராசஸ், எல்லா ப்ராசஸும் ஓவராலா ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ ஃபினிஷ் ஆன GROUP 4க்கு கண்டிப்பா மார்க் லிஸ்ட், அதாவது ரேங்க் லிஸ்ட் வெளியிடணும். அந்த ரேங்க் லிஸ்ட் தான் இது. ஓகேங்களா? பாருங்க தெளிவா ரேங்க் 1, ரேங்க் 2, ஓகேங்களா? யார் யாரு எவ்வளவு கம்யூனிட்டியில எவ்வளவு ரேங்க் வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு list of candidates phase 1, நல்லா நினைச்சுக்கோ. Phase 1 of the post VAO, JA, FA, BC, ஓகேங்களா? அதான் பில் கலெக்டர் எல்லா போஸ்ட்டுக்கும் GROUP 4 2022ல ஜூலை மாசம் நடந்த எக்ஸாம்க்கு ரேங்க் லிஸ்ட் பாருங்க. 1 2 3 ரேங்க், இது அவங்க வாங்கின மார்க். தெளிவா கவனிச்சுக்கணும். மார்க் 300 மார்க்குக்கு. ஓகேவா? நம்ம கொஸ்டின்ல தான் கட் ஆஃப் எல்லாத்தையும் பேசுவோம். ஓகேங்களா? இங்க பாருங்க 300 மார்க்குக்கு இருக்கு. அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், அப்புறம் அவங்களுடைய டேட்டா பத்தி, அவங்களுடைய என்ன கம்யூனிட்டி, அவங்களுடைய gender male or female, top 3 யார் தான், மெயில் தான். ஓகே, அவங்க ஸ்பெஷல் கேட்டகரியில பிஎஸ் டீம் இருக்காங்களா, எக்ஸ் சர்வீஸ் இருக்காங்களா, டிஃபரெண்ட் எப்படி இருக்காங்களா சொல்லிட்டு கிளியர் கட்டா அவங்களுடைய மொத்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஓகேவா? இப்போ இது நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா கட் ஆஃப் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு கட் ஆஃப் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா கரெக்டான கட் ஆஃப் என்னங்கிறது நம்ம இதுல இருந்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி GROUP 4ல டாப் மார்க் எவன் எடுத்திருக்கிறான், ஓகேங்களா? அதுல எவ்வளவு, ஓகேங்களா? அதுல எவ்வளவு மார்க் வந்து டாப் மார்க்கா இருக்குது. அப்ப அந்த மார்க்கை இலக்கா நோக்கி நம்ம படிப்பதற்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, அப்போ 280, 279, 277. ஓகேவா? நான் உங்களுக்கு அடுத்த கட்டமாக உங்களுக்கு டீட்டெயில்டா, ஓகே, இதே மாதிரி இது வந்து ஜேஏக்கு, அதே மாதிரி அடுத்த பிடிஎஃப்ல கவனிங்க, அதே மாதிரி அடுத்த பிடிஎஃப்ல ஜூனியர் டைபிஸ்ட், சார் டைபிஸ்டுக்கு, அடுத்து ஸ்டெனோ டைபிஸ்ட், எல்லாத்துக்கும் தனித்தனியாவே லிஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? டைபிஸ்ட் வெளியிட்டு ரிலீஸ் பண்ணவங்க யாரு? ஓகேங்களா? Maximum typist, steno typist female, பெண்கள் அதிகமா செலக்ட் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு கம்யூனிட்டி ரைஸ் சேம் இந்த மாதிரி சீனியர் கிரேடு எதுலாம் டைப்பிங் முடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சீனியர் கிரேடு அதெல்லாம் டீட்டெயில்டா ஒரு ரிலீஸ், ஒரு பிடிஎஃப் மாதிரி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படை, tnpsc யோட வெளிப்படைத்தன்மையை ஈஸியா காமிக்குது. ஓகேங்களா? Right, super. அப்போ இதே மாதிரி ஸ்டெனோ டைபிஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? நான் இந்த மூணு பிடிஎஃப்பையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வைக்கிறேன். ஓகேங்களா? மூணு பிடிஎஃபையும் நாளைக்கு நம்ம அடுத்த கட்ட வீடியோவா இந்த ரிசல்ட்டை அனலைஸ் பண்ணி சூப்பரா ஒரு வீடியோ போடலாம். சரிங்களா? அதாவது எவ்வளவு பேரு அந்த மார்க் டென்சிட்டி இருக்கும், அதாவது அந்த 168 169 கொஸ்டின் போட்டவன் ரொம்ப அதிகமா இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த டென்சிட்டியை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அது மாதிரி டாப் மார்க் எவ்வளவு, ஆண்கள் எத்தனை சதவீதம் கிளியர் பண்ணிருக்காங்க, பெண்கள் எவ்வளவு சதவீதம் கிளியர் பண்ணிருக்காங்க, லாஸ்ட் மார்க் எவ்வளவு ஒரு கம்யூனிட்டி சொல்லிட்டு டீட்டெயில்டா நாளைக்கு ஒரு நெக்ஸ்ட் வீடியோல ஃபுல் அனலைசிஸ் வீடியோ நம்ம போடலாம். அதுக்கு நீங்க எங்க சேனலை வந்து கண்டினியூவா ஃபாலோ பண்ணிருக்கேன். இந்த மூணு பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். Thank you.